அப்பையே இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல நான் எப்படி திரும்ப சூப்பரா டான்ஸ் ஆடி அரவிந்த் பாட்டு பாடினா எல்லாமே செம்மையா இருந்தோம் தெரியுமா?
அட பாவி பயலே, நீ படிக்கிறதுக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு நினைச்சு என் பையன் ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு பீஸ் கட்டி உன்னைய படிக்க வச்சா போய் ஆடுனேன் பாடுனேன்னு சொல்றியாடா. இப்படி காசு கட்டி போய் அங்க ஆடுறதுக்கு காசு இல்லாம இங்க ஆடுனா கட்டுற பீஸாவது மிச்சமாகும்ல.
ஏ அப்பாயே, பள்ளிக்கூடமே நேத்து தான் திறந்தாங்க. திறந்தோடனே உனக்கு பாடம் நடத்துவாங்களா? இன்னைக்கெல்லாம் சும்மா ஜாலியா விளையாட்ட விடுவாங்க. அப்புறமேட்டுக்கு தான் இல்ல பாடிக்க சொல்லுவாங்க.
அது என்னம்மா போங்கப்பா, ஆடுறதும் பாடுறதுமா. நாங்களாம் படிக்கும்போது டீச்சரை பார்த்தாலே பயமா இருக்கும். அங்கிட்டு குச்சம் எடுத்தாங்கனாலும் இங்கிட்டெல்லாம் நாங்க முச்சா போயிருவோம். இப்போ உள்ள பிள்ளைங்களாம் டீச்சர் கிட்ட என்னமா பேசுதுங்க. அப்படி அப்பா நமக்கெல்லாம் பயமா இருக்கப்பா.
அப்பெல்லாம் நீ எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னை அடிப்பாங்களா?
அடிப்பாங்களாவா? பெரம்புல எண்ணெய் தேய்ச்சிட்டு வருவாங்களா மூங்கில் குச்சில. பெரம்ப எடுத்தா போதும் எல்லாம் கப்பு சுப்புன்னு அடங்கி வாய் மேல கையை வச்சு கையை கட்டி அப்படியே உக்காந்துக்குவான். இல்லைன்னா அடி வெளுத்து போடுவாங்க தெரியுமா?
அப்ப நீ எல்லாம் அடி வாங்குனியா?
அடி வாங்கினியாவா? அவங்க அடிச்ச அடியில தாண்டா நான் பள்ளிக்கூடம் போறதே இல்ல.
நீ பள்ளிக்கூடம் போகலையா?
ஆமாண்டப்பா, அப்பெல்லாம் சும்மா வாயை திறந்து ஏதோ ஒன்று பேசுனா போதும் பெரம்பெடுத்து சும்மா பாவடையை தூக்கி சும்மா வெளியூர் ஓட்டிடுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே அப்பாயி பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்டா, உன் கொள்ளு பாட்டினா பள்ளிக்கூடத்துக்கு போ, நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், உயர் அதிகாரி ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு கட்டி அனுப்பி விடு. நான் அங்கே போனால் பயந்தடிச்சு ஐயோ நான் போகலன்னு சொல்லி பயந்தடிச்சு தோட்டத்துக்கு ஓடி போய் வேலை வெட்டியை பார்ப்பேன். அப்போ ஒழுங்கா வேலை வெட்டியை பார்க்காம படிச்சிருந்தா இன்னைக்கு நம்மளும் நல்லா இருந்திருக்கலாம். அன்னைக்கு படிக்காம விட்டுப்புட்டேன், அத்தை இப்ப கஷ்டப்படுறேன். நீயாவது நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போகணும் சரியா?
நீ மட்டும் படிக்க மாட்ட, அடிக்க பயப்படுவ, ஓடி வருவ. நான் மட்டும் போய் அடி வாங்கணுமா? நானும் படிக்க மாட்டேன்.
அத்தி நம்ம சொல்றத பார்த்தா அவங்க படிக்குங்கன்னு பார்த்தா போக மாட்டேன்றான்.
ஏமா உன் பையன் எங்க?
சித்தப்பா, இன்னைக்கு நான் பள்ளிக்கூடத்துல டான்ஸ் ஆடுனேனே, எல்லாரும் எனக்கு கை தட்டுனாங்க. சூப்பரா இருந்துச்சு தெரியுமா?
ஏ வாய் மட்டும் போடா அங்கிட்டு.
என்னடா எதுக்குடா சின்ன பிள்ளைய போய் இப்படி கத்திட்டு இருக்க? எவ்வளவு ஆசையா சொல்ல வர, மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுறவன்.
ஏற்கனவே இவங்க அப்பங்காரன் என் வயித்துல அடிச்சிட்டான், இதுல நான் வேற மூஞ்சி லட்சமாய் பேசுறேன்றியா? போமா அங்கிட்டு.
ஏன்டா இப்ப வீட்டுக்கு வந்தது வராதமா இப்படி கத்துறீங்க? உட்காருங்க, காப்பி தண்ணி வைக்கிறேன், குடிப்பீங்க.
நாங்க குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உன் பையன் எங்க அதை சொல்லு.
எங்கடா எனக்கு தெரியும், காலையில ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க, அதான் தெரியும். வேற எதுவும் எனக்கு என்ன தெரியும்?
அத்தை, உங்க பையன் நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். வீட்டுக்கு பெரியவராச்சே, எப்படி எப்படியெல்லாம் இருப்பாரு, நல்ல மனுஷனா இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா இவ்வளோ கேவலமானவரா இருப்பாருன்னு நாங்கெல்லாம் கனவுல கூட நினைக்கல.
ஏம்மா என்னம்மா வார்த்தைமா, கொஞ்சமாவது வார்த்தையை பார்த்து பேசு. என்ன மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
ஏமா என் பொண்டாட்டி கரெக்டா தான் பேசிக்கிட்டு இருக்கா. அவ அப்பயே சொன்னா யாரையும் தொழிலுக்குள்ள விட வேணாம், அதுவும் சொந்த பந்தத்தை விடவே கூடாதுன்னா. பேச்ச கேட்காம விட்டேன். இன்னைக்கு என் தலையில மிளகா அரைச்சிட்டான்ல உன் பையன்.
இங்க பாருப்பா, வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத. முதல்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லு. நீ பாட்டுக்கு வந்தது வராது இப்படி குதிச்சுக்கிட்டு இருக்கிற.
குதிச்சிட்டு இருக்கிறது மட்டும்தான் உனக்கு தெரியுது, வேற எதுவும் உன் பையன் செய்யறது தெரியல உனக்கு.
ஐயோ சாமி, இது வீடால வேற ஏதாவது தெரியல. ஏன்டா அப்படி காலையில இருந்து சண்டையை போட்டுக்கிட்டு கடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க?
அம்மா, உன் பையன் என் தொழிலுக்கு ஆப்பு வச்சுட்டு வந்திருக்காமா.
தொழிலுக்கு ஆப்பு வச்சுட்டானா? என்னடா சொல்ற?
இங்கே இருங்க அத்தை, நாங்கள் ஏற்கனவே பருத்தி இது வச்சிருக்கோம்னு உங்களுக்கே தெரியும்ல, ஊரில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியும்ல. எங்களுக்கு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அது காலியாகி தான் கிடக்குது ரொம்ப நாளாக. உங்கள் பையனும் உங்கள் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து எங்களை மாதிரியே பருத்தி குடோன் வைக்க போகிறாங்களாமா.
ஆத்தி, என்னடா சொல்றீங்க?
ஏமா, நீ எந்த தொழிலை வேணா பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, ஆனா என் தொழிலுக்கு போட்டியா என்னை அழிக்கணும்னு நீ பக்கத்துல கடை போடுறீனா அப்புறம் என்ன அர்த்தம்? நீ ஏன் சொல்லு பாப்பா. இல்ல அவன் ஒரு கடையை வச்சு அவன்கிட்டயே தொழில் கத்துக்கிட்டு அவனுக்கு பக்கத்துல வச்சானா அவன் சும்மா இருப்பானா? அவன் பொண்டாட்டி தான் சும்மா இருக்குமா? என்னம்மா இது ஒரு நியாயம்?
ஏப்பா, நீ எதுவும் புரியாம பேசுறேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இரு. உங்க அண்ணங்காரனும் அண்ணியும் வரட்டும், வந்தோடனே அவங்கள உட்கார வச்சு பேசுவோம். இப்படி நீயும் லபோதிபான்னு குதைக்கிற, யாரோ ஏதோ சொன்னதை வச்சு நீ புடிச்சிட்டு பேசாத. அவங்களும் வரட்டும், வந்ததுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
இங்கே வருங்க அத்தை, யாரோ எவரோலாம் கிடையாது. நாங்கள் கடை நடத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்தோட ஓனர்கிட்ட அவங்க பையன்கிட்ட இவங்க காசு கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் கண்ணால் பார்த்தோம்.
அட கடவுளே, என்னங்கடா இப்படி சொல்றீங்க?
இங்க வருமா, என் தொழிலை மட்டும் அழிக்கணும்னு இவன் ஏதாவது ஒரு வேலையை பார்த்தான்னு வையி, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் தெரிஞ்சுக்க.
ஏப்பா கொஞ்சம் அமைதியா இரு. உங்க அண்ணங்கார வரட்டும், அவங்களையும் நிக்க வச்சு பேசுவோம்டா. முதல்ல என்ன ஏதுன்னே ஒன்றும் விளங்கலடா. இப்படி வந்து சொல்றது எனக்கே ஒரு மாதிரி படபடன்னு வருது.
அத்தை இங்கே பாருங்க, ஏற்கனவே நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சரி, குடும்பம் ஒன்றா இருக்கிறோம், அதனால தான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன். இனிமேலாம் கம்முன்னு போக மாட்டேன் பார்த்துக்கோங்க.
ஏங்கம்மா, நாளைக்கே நிச்சயம் வச்சிருக்கோம். பொண்ணு இன்னமும் அங்கே ஹாஸ்டல்லே இருக்குது. இங்கிட்டு வீட்டுக்கு எதுவும் கூட்டிக்கிட்டு வந்து இந்த மருதாணி விற்கிறது அது இதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணுனா பரவாயில்லைங்க. நாளைக்கு நிச்சயத்துக்கு அப்படியே வந்துவாளா என்ன, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கம்மா. அப்பா அம்மா இல்லாத புள்ள.
அட ஆமாங்களே, அதை மறந்துட்டோம் பாருங்க. சொந்த பந்தெல்லாம் ஊர்லேருந்து வராங்க, அவங்களுக்கு வேணுமே இடம், அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தோமே தவிர பொண்ணை மறந்துட்டோம்.
சரிங்கம்மா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கம்மா. பாவம், நீங்கள் தான் எல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இதுக்கு தாம்மா சொல்கிறது, வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நேரத்தில் பெரியவங்க வேணும்னு. நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருந்துச்சு, நமக்குன்னு ஒரு வீடு வாசல் இருந்துச்சு. நம்ம அடுத்த வீடு போகலை வைக்கலை, அதனால நமக்கு தெரியல. நம்ம அதே நினப்புலேயே இருந்துட்டோம். சரிங்க, பொண்ணை கூட்டிகிட்டு வரத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
ஏம்மா, நான் தான் இருக்கேன்லம்மா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
எங்க மாப்பிள்ள நீங்க இருங்க, நாங்க வீட்டுக்கு பெரியவங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லத்த, உங்களுக்கு 1008 வேலை இருக்கும், நீங்க அந்த வேலையை பாருங்க, நான் அப்படியே கூட்டிட்டு வந்துடுறேன் இந்த வேலையை பார்த்துட்டு.
ஆடடடடடா, ஆடு நனையுதுன்னு ஓனாயி வருத்தப்பட்டுச்சான். இது நல்லால இருக்குது.
அம்மா, அத்தை கிட்ட சொல்லுமா, ஓட்டுறாங்கம்மா, ப்ளீஸ்மா, நான் போய் லைலாவை கூட்டிட்டு வரேம்மா.
நீ நமக்கு தான் வேலை இருக்குல்ல, அந்த பிள்ளைங்கெல்லாம் வேற கிளம்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேற செய்யணும். அதுவும் இல்லாமல் இங்கே வீடு வாசல்லாம் வலிக்கணும் வைக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்குது. இவன் தான் சும்மா தானே இருக்கிறான், போய் கூட்டிட்டு வரட்டும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்க்க கூடாது, அதனால சொன்னேன். சரி போயிட்டு வரட்டும். ஆனா ஒண்ணு, பொண்ணு என் வீட்டுக்கு தான் வரும், என் புள்ள. அங்க நான் முறைப்படி நிச்சயம் ஆகி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அனுப்புவேன்.
ஓ, இந்த அத்தை வேற நேரம் கிட்ட நேரத்துல எல்லாம் காலை ஓடிட்டு இருப்பாங்க.
டேய் போய் கூட்டி எங்க ஆளையே காணோம்.
அண்ணி, நம்ம ஒரு வார்த்தை சொன்னோனே ஐயா பறந்துட்டார் வண்டி எடுத்துக்கிட்டு.
சரி சரி, எப்படியோ ஒன்று கூட்டிட்டு வந்தா சரி. பூவுக்கெல்லாம் சொல்லிட்டீங்களா அண்ணனை வாங்கிட்டு வர சொல்லி?
நாமக்கலுக்கு டவுனுக்கு போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நேரத்துக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
ஏம்மா நீங்கள் பூ கட்டுவீங்களா? எனக்கு கை கட்டெல்லாம் கட்ட தெரியாதுங்க, கால் கட்டு வேணா கட்டுவேன். அப்படிங்களா? இந்த பிள்ளைங்களெல்லாம் இந்த நிச்சயம் இருக்குது, நேரங்காலமாக வாங்கடினா ராத்திரி தான் பயணம் வைப்போன்ட்டு உக்காந்துட்டு இருக்காளுக. என்ன பண்ணுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடு வாசலை நான் சுத்தம் பண்ணுறேன். உங்களுக்கு பூ கட்ட தெரியும்னா நீங்கள் கட்டுங்க.
இல்லம்மா, அதுக்குன்னு விசேஷத்துக்கு வந்து உங்ககிட்ட போய் வேலையை வாங்குறதா?
இதில் என்னம்மா இருக்கு? நம்ம வீட்டு விசேஷம், அதுவும் என் புள்ள விசேஷம், நான் பண்ண மாட்டேனா?
சரிங்கம்மா சரிங்க.
சரி, நான் வீடு வாசலை வலிச்சிடுறேன், நீங்கள் சோறு குழம்புனா பொங்குங்க, நீங்கள் யாராவது ஒருத்தர் பூவை கட்டுங்க, நான் போய் பார்க்குறேன். இந்த மாப்பு இந்த லிக்விட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களா?
எல்லாமே பாருங்க, அந்த பாத்ரூம் பக்கத்துலேயே வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ சரிங்க சரிங்க.
பரவாயில்ல, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் எடுத்து போட்டு பார்க்கறாங்க.
ஆமா நீ வேற ஒருத்தவங்களா இருந்தா கூட இதெல்லாம் பண்ணுவாங்களான்னு கூட தெரியல.
ஆமாங்க நீ தா நம்ம வீட்டு மகாராணிங்க விசேஷத்துக்கு தான் வந்து நிற்பாங்க. நம்ம வீட்டு விசேஷம் தானே, முன்னாடி வந்து எதையும் பார்ப்போம் வைப்போம்னு நினைக்க மாட்டாங்க. வாங்க நம்ம வேலையை இப்போ பார்ப்போம்.
ஆமாங்க அண்ணி, பிள்ளைங்களையும் அடுத்த வீட்டுக்கு கட்டி கொடுத்தாச்சு. இனி அதுங்க அவங்க வீட்டு சோழியும் பார்த்துட்டுல வரணும். நம்மளை எங்க வந்து பார்க்கறதுக்கு நேரம் இருக்கும்.
என் சம்மந்தியம்மா தான் வருதா என்னன்னு தெரியல, வந்தா ஒரு அனகலம் பண்ணிரும்.
என்னடா தம்பி சொல்ற?
காசு இருக்குது, இப்ப வேலை வேற நல்லா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஓவரா ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருந்தா தங்கச்சி கறி மொத்த ஆப்பு வைக்க போறான் அவங்க அண்ணங்காரன். இனி அவ்வளவுதான், காலத்துக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஆக போகுது.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த மனுஷன்? யார சொல்றாரு?
நானுமே பார்த்தய்யா, இந்த உமாவுக்கு கொஞ்சம் வாய் இல்லை, ரொம்ப வாய். ஆத்தாடி ஆத்தா, அதுவும் பணத்தை இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டால கண்ணுல. ஆத்தாடி ஆத்தா, எங்கேயும் போனா வந்தா பார்க்கணுமே, நடந்தெல்லாம் போக மாட்டாங்க, வண்டியில தான் ஏறிக்கிட்டு போவாங்க. அப்பா பாப்பா பாப்பா, அவங்க பண்ற பகட்டு பெரும் பகட்டு தான். அன்னைக்கு ஏதோ இந்த சுந்தரி பிள்ளை விசேஷத்துக்கு வந்திருந்தாங்க. அம்மாடி அம்மா, பார்க்கணுமே, நகையள்ளி போட்டுட்டு வர்றது என்ன, பட்டு சேலையோட மினுக்கிக்கிட்டு வர்றது என்ன, பூவு தலைக்கு வச்சிருக்காளா இல்ல தலைக்கு வெளியே வச்சிருக்காளானே தெரியல. அம்புட்டு பூவு, அம்புட்டு ஒரு அலங்காரம்னா பார்த்துக்கவே. பார்க்கறவெல்லாம் கல்யாண புள்ள பொண்ணா இல்லை இவ பொண்ணா இந்த மேக்கப்பு போட்டுக்கிட்டு வந்திருக்கேன் என்னமோ இவளுக்கு கல்யாணன்ற மாதிரி பேசுனாங்க.
விடுக்கா விடுக்கா, அவங்க அண்ணங்காரனும் இருந்தா பத்தி கூட இருந்தா வைக்கிறேன்னு சொல்லியிருக்கான். வச்சான்னு வச்சுக்க இவங்களுக்கு ஜோலி முடிஞ்சுது. அப்புறம் கடைசியில போற அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டு சாவ போறாங்க. என்கிட்ட தான் வந்து காசு வாங்க வந்தாங்க. சரி போனா போது, நம்ம ஒரு போது சேவையா பத்திக்கிட்டு ஏறிட்டோம்னு காசை கொடுத்துருக்கேன். இனி யார் என்ன கதிக்கு ஆளாக போறீங்கன்னு.
கெட்டெண்ணம் பிடிச்ச மனுஷன். என் தங்கச்சிக்காரியோட வாழ்க்கைக்கே ஆப்பு வைக்கணும்னு அவங்க அண்ணங்கரம் பண்ணுறானா, அதுக்கு காசை தூக்கி கொடுத்துட்டு வந்து நீ எம்பிட்டு எக்கத்தலமா சிரிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. அன்னைக்கெல்லாம் இவனை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவன் தான் வந்து பாடுபட்டான். ஆனால் அந்த நன்றி கொஞ்சமாவது இருக்குது.
எப்படியோப்பா அடிச்சுக்கிட்டு செத்தாங்கன்னா அது போதும் நமக்கு, வேற என்ன வேணும்?